இதில் இப்படி ஆயிருக்கும்.
சரி சரி, இது ரெண்டாவது பகுதிங்க.
நான் பாஸ் பண்ணி அழகா
முதல் பகுதி முதல் வீடியோவில் இருக்கும். இது ரெண்டாவது பகுதி. பார்த்தீங்களா, நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பச்சையெல்லாம் மாறி போச்சு. இப்படி மாறிடுச்சு கலரு.
இது திண்டுக்கல் வேணு பிரியாணி.
பச்சையெல்லாம் மாறி எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்கள் பச்சை கலராக பார்த்தீங்க இல்லையா? பாருங்கள், பார்த்தீங்களா? தண்ணி ஊற்றியாச்சு. இந்த அரிசிக்கு தேவைங்கிற தண்ணி இதில் ஊற்றிருக்கு.
நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிக்கணுமா, அப்புறம்தான் போடணும்.
எல்லாம் உப்பு எல்லாம் போட்டாச்சு.
ஓகே, மூடி வச்சு கொதிக்குது. ஆவி வருது பாருங்கள். எப்படி முன்னால் இழுக்கணும், முன்னாடியாக இழுக்கணும். ஆ பார்த்தீங்களா, இப்படி கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் ரைஸ் போடணும். ஓகேங்களா? ஓகே, நல்லா இருந்துச்சா ஜூஸு? Super super. பிரியாணிக்கு கொதிக்குது பாருங்க. வாங்க வாங்க, பச்சை தலையாக போட்டோம். கடைசியில் எப்படி இருக்கு பாருங்க.
வேணு பிரியாணி.
இது என்ன சுடுதண்ணியா? பிரியாணி பார்க்கலாம். திறமாம்மா, திறக்க சொன்ன பார்க்க சொன்னா நான் அவன் என்னத்துக்கு வந்து எடுக்கிறா?
பிரியா கூப்பிடு.
ம்,
தூர் தூர் தண்ணி கொண்டா கொண்டா, நான் கிளறேன்.
அழுங்காம அடியிலேருந்து கிளறு க இது இதாயிடக்கூடாது, உடஞ்சிடக்கூடாது சாப்பாடு. சொல்லி பாருங்க. ம், ஓகே, சூப்பர். பச்சை பசேன்னு அரைச்சி போட்டான். எப்படி இருக்கு பாரு கலர், செமையாக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். Biryani ready, chilli chicken ready. வாங்க சாப்பிடுவோம்.